திருமாலிருஞ்சோலை தொண்ணூற்றி ஓராவது திவ்ய தேசம். கல்யாண சுந்தரவல்லி தாயார் சமேத கள்ளழகர் அழகர் மாழலங்கர் மாலிருஞ்சோலை நம்பி பரமஸ்வாமி பெருமாளே நமக. இங்கே உற்சவர் சுந்தரராஜர் என்று அழைக்கப்படுகிறார். சுந்தரராஜன்னா எப்படி, சுந்தரம்னா அழகு, அந்த அழகு மாதிரியே இருக்கக்கூடிய இந்த பெருமாள் மிகவும் அழகான பெருமாளாக இருக்கிறாருங்க. பெருமாள் கோயிலில் நீங்கள் கிழக்கு திசையை நோக்கி வந்து ஸ்ரீதேவி பூமிதேவி தாயாருடன் நின்ற திருக்கோலத்தில் பெருமாள் இங்கே காட்சி தராருங்க. இடது சுற்றுல ஆழ்வார்கள் இருக்காங்க. அதுக்கப்புறமா நம்மளுடைய கல்யாண சுந்தரவல்லி தாயார் சன்னதி இருக்குது. கல்யாண சுந்தரவல்லி தாயாருக்கு பின்னாடி சக்கரத்தாழ்வார் இருக்கிறாரு. இங்கே சக்கரத்தாழ்வாருக்கு பின்னாடி யோக நரசிம்மர் எப்பவுமே இருப்பார். ஆனால் இந்த திருத்தலத்தில் அது இல்லைங்க. அதுக்கு பதிலாக அவருடைய மேற்கு பிரகாரத்தில் யோக நரசிங்கர் கம்பீரமாக வந்து பெரிய ஒரு சிலையாக விக்கிரகத்தோட பெரிய சிலையோடு அவர் வந்து இருக்கிறாருங்க. அவருக்கு பக்கத்தில் லக்ஷ்மி நாராயணர், லக்ஷ்மி வராகர், லக்ஷ்மி நரசிங்கர் இந்த மூன்று பெருமாளுமே பக்கத்தில் அடுத்தடுத்து அடுத்தடுத்து வந்து ஒரே சன்னதியில் வந்து காட்சி தர்றாங்கங்க. வலது சுற்றுல ஆண்டாள் அமர்ந்த கோலத்தில் காட்சி தராங்க. அதே மாதிரி அதே வலது சுற்றினுடைய கடைசியில் பார்த்தீங்கன்னா சரஸ்வதி தாயார் இருக்கிறாங்க, கிருஷ்ணர் இருக்கிறாருங்க. இந்த பெருமாளுக்கு வந்து எதிராக கருடாழ்வார் எப்பவும் போல சேவை சாதிக்கிறாரு. முன்மண்ட முன் மண்டபத்தில் ரதி மன்மதன் போன்ற மிக அழகான கல் சிலைகள் வந்து இங்கே இருக்குங்க. இங்கே நூபுர கங்கை தீர்த்தம் வந்து இருக்குங்க. சிலம்பாறு தீர்த்தமும் நம்மளுடைய தீர்த்தமாக இங்கே கருதப்படுகிறதுங்க. இந்த கோயிலினுடைய தல பெருமையை நம்ம இப்போ பார்ப்போம். கருப்பணசாமி இவரு தாங்க இந்த தலத்தினுடைய காவல் தெய்வமாக விளங்குறாரு. கருப்பணசாமி மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வமாகவும் பதினெட்டாம் படியான் என்று பக்தர்களால் ரொம்ப செல்லமாக அழைக்கப்படுறாருங்க. இவரை கும்பிட்டா நினைச்ச காரியம் கைகூடும். கோட்டையில் இருக்கக்கூடிய விவசாயிகள் வந்து இந்த கோட்டை, அதாவது இந்த மதுரை கோட்டையில் இருக்கக்கூடிய விவசாயிகள் விளைச்சல் அறுவடைக்கு முன்பாக தங்கள் நிலத்தில் குறிப்பிட்ட இடத்துல ஒரு கோட்டையை கட்டி அதில் இருக்கக்கூடிய தானியங்களை அழகருக்கு வந்து காணிக்கையாக செலுத்துவாங்களாம். அழகர் கோயிலுடைய தோசை காணிக்கையாக கிடைக்கும் தானியங்களை அரைத்து மாவாக்கி அதில் கோயில் சார்பாக தோசை சுட்டு பிரசாதமாக இங்கே வந்து தரப்படுதுங்க. இது வந்து பழனி பஞ்சாமிர்தம், திருப்பதியில் எப்படி லட்டு அப்படின்னு சொல்கிறோமோ அதே மாதிரி நம்மளுடைய அழகர் கோவிலில் இந்த தோசை ரொம்பவும் சிறப்பாக அமையுதுங்க. இங்கே கூடிய சிறப்பான தீர்த்தம் என்ன அப்படின்னா நூபுர கங்கை சிலம்பாறு ராக்காயி அம்மன் கோவில். மகாவிஷ்ணு இந்த உலகை அளக்க தனது திருவடியை தூக்குறாரு. அப்போ பிரம்மன் திருமாலின் தூக்கிய திருவடியை கழுவி பூஜை செய்கிறாரு. அப்படி கழுவிய போது மகாவிஷ்ணுவின் கால் சிலம்பு, அதாவது அந்த நூபுரம் அசைந்து அதிலிருந்து ஒரு நீர்த்துளி தெளித்து அழகர் மலை மீது விழுந்துச்சுங்களாம். கங்கையை விட புனிதமானது இந்த தீர்த்தம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த தீர்த்தத்துல அமர்ந்துதான் சுதபஸ் என்ற மகரிஷி பெருமாளை நினைச்சு தியானத்துல இருந்தாருங்களாம். அப்போது மகரிஷியை காண துர்வாச முனிவர் வந்தாரு. பெருமாளின் நினைப்பில் இருந்ததால் துர்வாசரை சரியா இவரால் உபதேச உபசரிக்க முடியல. கோபமடைந்த துர்வாசரோ மண்டூக பவ, அதாவது மண்டூகமாகவே நீ மாறணும் அப்படின்னு சொல்லி சாபம் விட்டாராம். மண்டூகம் அப்படின்னா தவளையா மாறணும்னு சாபம் விட்டாருங்களாம். சாபம் பெற்ற சுதபஸ் துர்வாசரே பெருமாளினுடைய நினைப்புல இருந்ததால தங்களை கவனிக்கல, எனக்கு சாப விமோச்சனம் தந்தரல வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட வேண்டுறாரு. அதற்கு துர்வாசர், வேதவதி என்கிற வைகை ஆற்றில் தவம் செய், அழகர் கோயிலில் இருந்து பெருமாள் ஒரு நாள் வருவார், அப்போது உனக்கு சாப விமோச்சனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதே மாதிரி அழகர் கோவிலிலிருந்து பெருமாள் கிளம்பி மதுரையில தல்லாகுளத்துல ஆண்டாள் தொடுத்த மாலையை சூட்டி கொண்டு குதிரை வாகனத்துல ஆற்றுல இறங்குறாரு. சித்ரா பௌர்ணமிக்கு மறுநாள் தேனூர் மண்டபத்துல கருட வாகனத்துல மண்டூக மகரிஷிக்கு காட்சி தந்து சாப விமோச்சனம் தராரு. அழகர் கோவிலிலிருந்து வந்து மதுரைக்கு வந்து மீண்டும் கோயிலுக்கு திரும்பி செல்லும் வரை அழகர் சுமார் ஏழு வாகனங்களில் மாறி மாறி வராருங்க. இங்கே மாசி மாதத்தில் தேனூர் மண்டபத்தில் ஒரு நல்ல பெரிய திருவிழா ஒன்று நடக்குது. அந்த திருவிழாவில் மண்டூக மகரிஷிக்கு காட்சி கொடுப்பதற்காக அழகர் கோவிலிலிருந்து பெருமாள் தேனூர் மண்டபத்தில் சித்ரா பௌர்ணமிக்கு மறுநாள் காட்சி தரும் சித்திரை திருவிழா ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. அதே போல் மீனாட்சி திருக்கல்யாணம் திருமலை நாயக்கர் காலத்துக்கு முன்பு வர மாசி பெருவிழாவாக கொண்டாடப்பட்டு வந்தது. சைவத்துக்கும் தனி விழா, வைணவத்துக்கு தனி விழா என்று கொண்டாடப்பட்டு வந்ததை திருமலை நாயக்கர் இரண்டு விழாவையும் ஒன்றாக்கி சைவ வைணவ ஒற்றுமை திருவிழாவாக மாத்திட்டாருங்களாம். அழகர் கோவிலில் தான் வந்து லக்ஷ்மி பெருமாளை கைப்பிடிச்சாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அன்று முதல் கல்யாண சுந்தரவல்லி என்று பெயர் வந்து அவருக்கு வந்துச்சுங்களாம். இந்த திருமண கோலம் அனைவரின் மனதை திருடி கொண்டது. மக்கள் மனதை கொள்ளையிட்டதால் இவர் வந்து கல் அழகர் அப்படின்னு சொல்லி ஆறாரு. அழகரின் அபூர்வ வ வரலாறை நம்ம பார்ப்போம். ஒரு காலத்தில் இந்த உலகத்தில் இறப்பு என்பதே இல்லாமல் இருந்துச்சுங்களாம். ஏன்னா யாரும் தவறு செய்வதே கிடையாது. அப்போது அந்த மாதிரி இருக்கிறப்போ ஒரு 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 ஒருத்தர் வந்து என்ன பண்ணார் அப்படின்னா, ஒரு பெண்ணை பலாத்காரம் செய்வதற்காக துரத்தி வரும்போது அங்கு வந்த தர்மதேவன் அவரை ஒரே அடியால் அடித்து வீழ்த்திட்டாராம். இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட சிவன், உலகத்தில் தர்மம் நியாயம் அழிந்து விடக்கூடாது, அதை பாதுகாப்பது உன்னோட பொறுப்பு, எனவே அதற்குரிய உருவத்தை உனக்கு நான் தர்றேன் அப்படின்னு சொல்லி தர்மதேவனுக்கு வந்து பற்கள் வெளியே தெரியும்படி ஒரு கொடூரமான ஒரு உருவத்தை தந்தாராம். இதை கண்ட உயிர்கள் நாம் தப்பு செஞ்சால் தர்மதேவன் வந்து நம்மளை வந்து அழிச்சிருவாரு அப்படின்னு சொல்லி ஒரு பயம் வந்து வந்துச்சுங்களாம். நல்லது செய்ய போக நமது உருவம் இப்படி ஆகிவிட்டதே அப்படின்னு சொல்லி அவருக்கு கவலையாக இருந்துச்சுங்களாம். தர்மதேவர், சரி நமது உருவம் தான் இப்படி ஆகிவிட்டது, நாம் வந்து தினமும் எழுந்தவுடன் விழிக்கக்கூடிய முகமாவது மிக அழகாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அழகர் கோயில் மலையில வந்து தவம் இருந்தாருங்களாம். அவரது தவத்துக்கு மகிழ்ந்த அழகின் தெய்வமான நம்மளோட விஷ்ணு இவருக்கு காட்சி கொடுத்து வேண்டும், உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாருங்களாம். அதற்கு தர்மதேவன், நான் இந்த மலையில தவம் செய்த போது காட்சி கொடுத்தீங்க, எனவே நீங்கள் நிரந்தரமாக இங்கேயே எழுந்தருள வேண்டும், அத்துடன் தினமும் ஒரு முறையாவது உங்களுக்கு பூஜை செய்யக்கூடிய பாக்கியத்தை எனக்கு தரணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டாராம். தர்ம தேவனின் வேண்டுகோளின்படி மகாவிஷ்ணு சுந்தரராஜ பெருமாளாக இந்த மலையில எழுந்தருளி இருக்கிறாருங்க. சுந்தரம் என்றால் அழகு, எனவே அழகர் என்ற பெயரே இங்கே நிலைச்சிருச்சுங்களாம். அத்துடன் தர்மதேவனுக்கு காட்சி கொடுத்த மலை அழகர் மலை என்றானது. இன்றும் கூட அழகர் கோவிலில் அர்த்தஜாம பூஜையை தர்மதேவரே செய்கிறாரு அப்படிங்கிறது ஐதீகமாக இருக்குதுங்க. பெருமாளோட நூற்றி எட்டு திருப்பதிகளில் ஸ்ரீரங்கம் வந்து முதல் இடத்தையும், காஞ்சிபுரம் அடுத்த இடத்தையும், மூன்றாவதான இடத்தை வந்து நம்ம அழகர் கோவிலும் பெற்றிருக்குங்க. இந்த தலத்தை பெரியாழ்வார், ஆண்டாள், நம்மாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், திருமங்கையாழ்வார் ஆகியோர் மங்களாசாசனம் செய்திருக்கிறாங்க. பீஷ்மரும் பஞ்சபாண்டவர்களும் கூட இந்த தல பெருமாளை தரிசித்து பலனடைஞ்சிருக்காங்களாம். கள்ளழகர் அப்படிங்கிற பேர் எப்படி வந்துச்சுன்னு பார்ப்போம். அழகர் கோவிலுடைய மூலவர் பரமசாமி ஸ்ரீதேவி பூமி தேவியுடன் அருள்பாலிக்கிறாருங்க. மகாவிஷ்ணுவின் திருக்கோலங்களிலேயே அழகர் கோவிலில் இருக்கக்கூடிய சுந்தரராஜ பெருமாள் தான் பெயருக்கு ஏத்தா போல மிகவும் அழகா இருப்பார். தர்மதேவனுக்கு காட்சி தர பெருமாள் வந்ததால் வைகுண்டத்தில் வந்து பெருமாளை காணாம மகாலட்சுமி பெருமாளை தேடி இங்கே வந்துட்டாங்களாம். மகாவிஷ்ணுவையை விட மிக அழகான லக்ஷ்மியை கண்ட தர்மதேவன் மகாலட்சுமியையும் பெருமாளுக்கு அருகில் இங்கேயே தங்க வேணும் அப்படின்னு சொல்லி அடம்பிடிச்சாருங்களாம். அவரது வேண்டுகோளின்படி மகாலட்சுமி பெருமாளை கைப்பிடித்து அவருக்கு அருகில் கல்யாண சுந்தரவல்லி என்ற திருநாமத்தோட இங்க இருக்காங்க. இப்படி அழகான இவரது திருமண கோலம் அனைவரின் மனதையும் திருடிவிட்டது. மக்கள் மனதை கொள்ளையடித்த கொள்ளை கொண்டதுனால இந்த அழகர் வந்து கள்ளழகர் அப்படின்றார். இந்த திருத்தலத்தில் திருமணம் ஆகாத பெண்கள் ஆண்கள் வந்து இந்த பெருமாளை வேண்டிக்கிட்டாங்க அப்படின்னா சீக்கிரமே அவங்களுக்கு வந்து திருமணம் நடந்துரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதனாலேயே இந்த பெருமாள் நம்மாழ்வார் எப்படி பாசுரத்தில் சொல்லியிருக்கிறாருன்னா வஞ்ச கள்வன் மாமாயன் அப்படின்னு சொல்லி இந்த தல பெருமாளை நம்மளோட நம்மாழ்வார் அவருடைய பாசுரத்தில் குறிப்பிடுறாருங்க. இந்த தலத்தில் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய விளக்கு வந்து அணையா விளக்கு, எரிஞ்சுக்கிட்டே இருக்குங்க. இங்கே இருக்கக்கூடிய தீபம் எப்போவுமே எரிஞ்சிட்டே இருக்கும். மற்ற தலங்களில் நின்ற கோலத்தில் மட்டுமே காட்சி தரக்கூடிய ஆண்டாள் இந்த தலத்தில் அமர்ந்த கோலத்தில் காட்சி தர்றாங்க. இங்கே வந்து பெருமாளை ஸ்ரீரங்கம் பெருமாளை கல்யாணம் பண்ணணுங்கிறதுக்காக இந்த தல பெருமாள் கிட்ட வந்து அவங்க தவம் செஞ்சாங்களாம். அதுக்கப்புறமா தான் அவங்க ஸ்ரீரங்கம் பெருமாளை வந்து திருமணம் புரிஞ்சாங்களாம். அதே மாதிரி இந்த தல பெருமாள் வந்து பஞ்சாயுதம், அதாவது கைகளில் அஞ்சு ஆயுதங்கள் வச்சிருக்கிறாருங்க. சங்கு, சக்கரம், கதை, வில், வாள் ஆகிய அஞ்சு ஆயுதங்களை தாங்கின ஒரே திவ்ய தேச பெருமாள் நம்மளோட கள்ளழகர் பெருமாள் தாங்க. பொதுவாக வந்து சங்கு சக்கரம் வச்சுருப்பாங்க, இல்லைன்னா கதை வச்சுருப்பாருங்க பெருமாள். ஆனால் இங்கே பஞ்சாயுதம் அவருடைய ப ஐந்து படைகளோடு இருக்கக்கூடிய ஒரே திவ்ய தேசம் நம்மளோட கள்ளழகர் பெருமாள் தாங்க. இந்த கள்ளழகர் பெருமாளை வந்து புத்த மதம், சமண மதம் மற்றும் வந்து முஸ்லீம்கள் என்று எல்லா சமய அவங்களும் வந்து வணங்குறாங்க அப்படிங்கிறதுக்கான சரித்திர சான்றுகளும் வந்து இங்கே இருக்குங்க. வைணவம் சமயமம் அப்படிங்கிற எந்த பேதமும் இல்லாமல் இங்கே பெருமாளை வந்து எல்லாருமே வந்து வணங்குறாங்க. இங்கே இருக்கக்கூடிய அழகு மலையான வணங்கினா விவசாய செழிப்பு, வியாபார விருத்தி, புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் ஆகியவை சாத்தியமாகும் அப்படின்னு நம்பப்படுதுங்க.
மேலும் மழை வரம் வேண்டுவோர், அதாவது மழை வராமல் இருந்துச்சா அப்பவும் வந்து நம்ம இந்த தல பெருமாளை வழிபடலாம். இது வேற, இது தவிர பெரும்பாலும் குடும்ப நலம், கல்யாண வரன், குழந்தை வரம்ங்கிறதுக்காகவும் கூட நம்மளோட பெருமாளை இங்கே வந்து நிறைய வேண்டிக்கிறாங்க. மேலும் வந்து இந்த தல பெருமாளுக்குரிய நிகழ்வுகளை பார்ப்போம். பகீரதன் அப்படிங்கிற அரசர் தனது முன்னோர்களுடைய பாவங்களை வந்து தீர்க்கணும் அப்படின்னு சொல்லி பிரம்மா கிட்ட வேண்டினாருங்களாம். அப்போது மந்தாகினியை வந்து, அதாவது மந்தாகினி அப்படிங்கிற நதியை பூமிக்கு அழைச்சி வந்தாங்களாம். அந்த மந்தாகினி தான் இங்கே கங்கையா ஓடிக்கொண்டிருப்பதாக கூறப்படுறாங்கங்க. மந்தாகினியின் வேகத்தை கட்டுப்படுத்துறதுக்காக சிவபெருமான் அவளை தனது சிரசில் தாங்கினாருங்களாம். அந்த கங்கை தான் அழகர் மலையில நூபுர கங்கை என்றும் சிலம்பரா என்றும் அழைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி சொல்றாங்கங்க. இதற்கு வனகிரி மற்றும் ரிஷபாத்ரி அப்படிங்கிற பெயர்களும் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுதுங்க. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளா அழகிய சோலையாகவே காட்சி தரக்கூடிய இந்த அற்புத மலையின் மீது வந்து நம்மளுடைய பெருமாள் குடிகொண்டிருக்கிறதுனால இந்த தலத்துக்கு திருமாலிரும் சோலை அப்படின்னு பெயர் வந்ததுங்க. இந்த தலத்துல தான் மா பெருமாளினுடைய தங்கச்சியுடைய பையனாக இருக்கக்கூடிய, அதாவது மாயோன் மருகனாக இருக்கக்கூடிய நம்மளோட முருகப்பெருமானும் வந்து அருள்பாலிக்கிறாருங்க. அவர் வந்து பழமுதிர் சோலை அப்படிங்கிற திருநாமத்தோட அந்த முருகர் வந்து இங்கே அருள்பாலிக்கிறாரு. மேலும் வந்து இந்த தலத்தை பற்றின வரலாறை வந்து வராக புராணம், பிரம்மாண்ட புராணம், ஆத்ரேய புராணம் ஆகியவற்றில் ரொம்ப சிறப்பாக வந்து கூறப்படுதுங்க. தர்ம தே தர்மதேவனுக்காக இறைவன் நாராயணர் அழகிய திருமேனியாக இங்கே காட்சி அளித்தார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். மேலும் ஒரு சுவாரஸ்யமான ஒரு தகவலை நம்ம இங்கே பகிர்றோம், அதையும் நம்ம கேளுங்க. அதாவது அண்ணனா வந்து ராமானுஜர் இங்கே வராருங்க. அது எப்படி அண்ணனாக ராமானுஜர் வராருன்னு பார்ப்போம். வைணவ ஆச்சாரியர்களில் மிகவும் முக்கியமானவராக போற்றப்படக்கூடியவர் வந்து பெருமுதூர் மாமுனி உடையவர் ஸ்ரீ ராமானுஜர் ஆவார். வைணவத்தை மேலும் தமிழகத்தில் மிக ஆழமாக பரப்பியவர்களில் அவரும் ஒருவர். ஆண்டாளின் மீது அவருக்கு வந்து நிறைய அதி தீவிரமான ஒரு பக்தி வந்து அவர் வச்சிருந்தாருங்க. அதனால் அவர் வந்து திருப்பாவை ஜீயர் அப்படின்னே போற்றப்பட்டார். ஆண்டாள் வாழ்ந்த காலத்தில் அவளது ஆசையை வந்து திருமாலின் இருஞ்சோலை இறைவன் மீது பாடிய பாசுரத்தில் பதிவு செஞ்சிருக்கிறார். என்ன ஆண்டாள் அம்மா பாடினாங்க அப்படின்னா, நாறு நரும் பொழில் மாலிரும் சோலை நம்பிக்கு நான் நூறு தடாவில் வெண்ணெய் வாய் நேர்ந்து பராவி வைத்தேன், நூறு தடா நிறைந்த அக்கார அடிசில் சொன்னேன், ஏறு திருவுடையான் இன்று வந்து இவை கொள்ளுங்களோ. அதாவது பிற்காலத்தில் வந்த ராமானுஜர் திருமாலிரும் சோலையில் ஆண்டாளுடைய பாடலில் உள்ள வேண்டுதலுக்கு ஏற்ப ஆண்டாளம்மா என்ன வேண்டிக்கிட்டாங்க அப்படின்னா, நூறு தடா, தடானா பெரிய அண்டா, அந்த பெரிய அண்டாவில் வந்து பெருமாளுக்காக முழுக்க அக்கார வடிசல், அதாவது சர்க்கரை பொங்கல் வந்து வெண்ணெயோடு சேர்த்து நெய்வேதினம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆண்டாள் எண்ணிய அந்த செயலை வந்து ராமானுஜர் வந்து நிறைவேற்றுறாருங்களாமா. ஒவ்வொரு தலமாக அவர் வந்து பெருமாளை சேவிச்சுட்டு பிறகு ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு வந்திருக்கிறாருங்க. அப்படி ஸ்ரீவில்லிபுத்தூர் கோவிலுக்குள்ளே அவர் நுழையும் போது வாரும் என் அண்ணலே அப்படின்னு சொல்லி அழகிய ஒரு பெண் குரல் ஒன்று அவருக்கு கே அழ கே கேட்டுச்சுங்களா, காதில் கேட்டுச்சுங்களா. அவர் சுற்றி முற்றி பார்த்துருக்கிறாரு, யாருமே அங்கே இல்லை. மீண்டும் மீண்டும் அந்த அழகிய குரல் கேட்டுக்கொண்டே இருந்ததுங்களா. அது யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவளோட பார்க்கும்பொழுது அங்கே கருவறையில் இருக்கக்கூடிய ஆண்டாள் அம்மா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அழகாக அசைந்து வாருங்கள் அண்ணா என்று அழைச்சாங்களாம். பக்தியுடன் பரவினார் ராமானுஜர். ஆண்டாளுக்கு பின் பல நூற்றாண்டுகள் கழித்து பிறந்தவர் ராமானுஜர். அவளே பதிலும் வந்து அதுக்கு சொன்னாங்களாம். அதாவது ஆண்டாள் அம்மாவே சொன்னாங்களாம். என்ன சொன்னாங்க அப்படின்னா, எனக்கு அண்ணன் என்று ஒருவர் இருந்திருந்தால் அவர் வந்து எனக்கு என்ன ஆசை இருக்கோ அதை நிறைவேற்றி வச்சிருப்பாரு. அதே மாதிரி நீங்கள் என்னுடைய ஆசையை வந்து கள்ளழகர் கோவிலில் இந்த நூறு தடாவை வச்சு நிறைவேற்றிட்டீங்க, அதனால் நான் வந்து உங்களைய ஆசையோட ஆசையோடு வந்து அண்ணா அப்படின்னு சொல்லி அழைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாருங்களாம். ராமானுஜர் அதை அதை அவங்க சொன்னதை கேட்டு ரொம்ப பூரிச்சு போய் நின்னாருங்களாம். இதன் காரணமாகவே அழகர் கோவில் ஆண்டாள் அமர்ந்த கோலத்தில் காட்சி தராங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதனால் வந்து நம்மளுடைய முன்னோர்கள் எப்படி பாடியிருக்காங்க அப்படின்னா, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழியே பெரும்புதூர் மாமுனிக்கு பின்னானால் வாழியே. அவர் ஆக்சுவலாக அவங்களுக்கு முன்னாடியே பிறந்துட்டார். இருந்தாலும் அவங்க அண்ணன் கூட்டதுனால ஆண்டாளுடைய அந்த வாழி திருநாமத்தில் பெரும்புதூர் மாமுனிக்கு பின்னானால் வாழியே அப்படின்னு சொல்லி ராமானுஜருக்கு இங்கே வந்து ஒரு ஏற்றத்தை கொடுக்குறாங்க. திருக்கோஷ்டியூர் நம்பி பிறந்த மறு ஆண்டு அழகர் கோயில் என்ற திருமாலிரும் சோலையில் மாசி மகத்தில் அவதரித்தவர் திருமாலை ஆண்டான். வைணவ குலத்தை சார்ந்த இவரது பெற்றோர் ஞானபூர்ணர் அப்படின்னு சொல்லி அவருக்கு பேர் வச்சாங்க. இவருடைய முன்னோர்களில் ஒருவரான கண்ணுக்கினியான் என்பவர் வந்து இவரோட காலத்தில் மாலிரும் சோலை அழகர் கோயிலுக்கு சில மலையாள மாந்திரர்கள் கண்களில் மந்திர மையிட்டு வந்து அழகருடைய சக்தியை அபகரிக்க திட்டமிட்டாங்களாம். இதை உணர்ந்த சுவாமி அவர்களுக்கு கொடுத்த பிரசாதத்தில் மிளகை கொஞ்சம் அதிகமாக சேர்க்க சொல்லியிருந்தாராம். அப்படி அவங்க சேர்த்ததுனால மலையாள மாந்திரர்களுடைய கண்ணில் நீர் பெருக்கு ஏற்பட்டு அவர்கள் கண்ணில் இருந்த மாந்திரீக மை வந்து கரைஞ்சிருச்சுங்களாம். அவர்களுடைய குற்றம் வந்து வெளிப்பட்டு அவர்களுக்கு தண்டனையும் கிடைச்சிச்சுங்களாம். எனவே கண்ணுக்கினியான் சுவாமிக்கு திருமாலை காப்பாற்றியவர் என்ற பெயரும் ஆண்டான் என்ற பட்டப்பெயரும் ஏற்பட்டுச்சுங்களாம். இன்றளவும் அந்த வம்சத்தினருக்கு திருக்கோயிலில் முக்கிய பணிகள் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அவர் அவருடைய திருமகனாரான சுந்தர தோளுடையானை தான் ராமானுஜருடைய சீடனாக அவர் மாற்றினார். இங்கே மூலவரின் கருவறை மீது எழுப்பப்பட்ட சோம சந்த விமானம் வந்து வட்ட வடிவமாக இருக்குங்க. இது வந்து விஸ்வகர்மாவால் வந்து அமைக்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. ஆரியன் மண்டபத்தில் இருக்கக்கூடிய கொடுங்கைகள் மற்றும் இசைத்தூண்கள் இது ரெண்டும் வந்து இருக்குங்க. இசைத்தூணின் உச்சியில் உள்ள சிங்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய வாயில் சுழலக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய ஒரு உருண்டை இருக்குது. ஆனால் அதை வந்து நம்ம வெளியில் எடுக்க முடியாது. அந்த மாதிரியான ஒரு அழகான சிற்பங்கள் வந்து நம்ம கோவிலில் நம்ம தரிசிக்கலாம். மேலும் இது வந்து எதை காமிக்குது அப்படின்னா சிற்பிகளுடைய உன்னதமான அந்த உளியினுடைய வேலைப்பாடுகளை ரொம்ப அழகாக காமிக்குதுங்க. கோவிலை சுற்றி உள்கோட்டை மற்றும் வெளிக்கோட்டை எனப்படும் இரணியன் கோட்டை, அழகாபுரி கோட்டை அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி நம்மளுடைய பெருமா பெரியாழ்வார் வந்து இந்த தலத்தில் இருக்கக்கூடிய நம்ம கள்ளழகர் பெருமாளுக்கு தான் கடைசியாக சேவை புரிஞ்சாருங்களாம். சேவை புரிஞ்சுட்டு இந்த திருத்தலத்தில் தான் பெரியாழ்வார் முக்தி அடைஞ்சிருக்கிறாரு. அவருடைய திருவரசு நம்ம பெரு கோயிலுக்கு கிழக்கு பகுதியில் வந்து இருக்குங்க. நீங்கள் போனால் நம்மளுடைய பெருமாள் பெரியாழ்வாரனுடைய திருவரசை இப்போயும் நம்ம பார்க்கலாம். அதுக்காக ஒரு மண்டபம், குட்டியான ஒரு மண்டபம் ஒன்று கட்டியிருக்காங்க. அந்த மண்டபத்தில் வந்து அவர் அருள் பாலிக்கிறாருங்க. இந்த தலத்தில் இருக்கக்கூடிய பாசுரத்தை நம்ம பார்ப்போம். நிறைய பாசுரங்கள் மிக அழகாக பாடப்பட்டிருக்குங்க. அதில் பெரியாழ்வார் அருளிய பெரியாழ்வார் திருமொழி நான்காம் பத்து, திருமொழி இரண்டு, பாசுரம் முன்னூற்றி நாற்பது. தக்கார் மிக்கார்களை சஞ்சலம் செய்யும் சலவரை தெக்கு ஆம் நெறியே போக்குவிக்கும் செல்வன் பொன்மலை எக்காலமும் சென்று சேவித்திருக்கும் அடியரை அக்கான் நெறியை மாற்றும் தன் மாலிரும் சோலையே. பாசுரத்தின் பொருள்: அருளுடைய தக்கார்களையும் கருணையால் எப்போதும் அருள் வழங்கும் மிக்கார்களையும் நல்வழியிலே செலுத்தும் செல்வன் எம்பெருமான் நிற்கும் அழகிய மலை எது என்னில் அவனை எக்காலமும் அவன் இருப்பிடம் சென்று அடிமை செய்யும் அடியார்களை பாவக்காட்டு வழியில் செல்லாது மாற்றும் குளிர்ந்த மாலிரும் சோலை என்பதாகும். இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அழகருக்கு சித்திரையில் வந்து சூப்பரான திருவிழா நடக்கும். உலகத்தில் இருக்கக்கூடிய மக்களே வந்து இங்கே வருவாங்க. எங்கெங்கெல்லாம் நம்மளுடைய மக்கள் உலகங்களில் வேறு வேறு நாட்டில் இருந்தால் கூட நம்மளுடைய அழகரை பார்க்கறதுக்காக லட்சக்கணக்கான மக்கள் வந்து இங்கே குவிவாங்க. அழகர் வந்து சித்திரை மாதம் வந்து ஆற்றுல இறங்குவார். திரு மீனாட்சி திருக்கல்யாணம் இந்த மாதிரி வைபவங்கள்லாம் வந்து இங்கே மிக சிறப்பாக நடக்கப்படுதுங்க.